அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் அவசர தேவைக்கு உடனே பதில் கிடைக்கக்கூடிய இரண்டு அமல்களை தான் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு வியாழக்கிழமையில நம்ம இருக்கோம். எப்போவுமே வியாழக்கிழமையில கூடுதலான அமல்களை நம்ம பார்த்துட்டு வர்றோம். ஏன்னா வியாழக்கிழமை அப்படின்னாலே நமக்கு duaqabool ஆகக்கூடிய நேரம் நமக்கு தொடங்கிடுது. ஜுமாவுடைய இரவு முடிகிற வரைக்கும் நமக்கு அந்த நேரம் நமக்கு நீட்டிக்கொண்டே வருது. அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த அமலை நீங்கள் எந்த நாளில் வேணாலும் செய்யலாம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் செய்கிறது அப்படிங்கிறது இன்னும் ரொம்ப சிறப்பு. இந்த இரண்டு அமல்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா ரெண்டுமே அல்லாஹ் சத்தியமிடக்கூடிய அமல். நீங்கள் கேளுங்க நான் தருவேன் அப்படின்னு அல்லாஹ் சத்தியம் பண்ணி சொல்கிறான். இதை விட நமக்கு வேறு என்ன வேணும்? எனவே உங்களோட பெரிய தேவை எதுனாலும் சரி அல்லது அவசர தேவைனாலும் சரி, இந்த அமலை இன்றைக்கு வியாழக்கிழமை மக்ரீபில் நீங்கள் தொடங்கிக்கோங்க. இன்றைக்கு மக்ரீப் தொழுதுட்டு இந்த அமலை தொடங்கி நாளை மக்ரீப் வரைக்கும் நீங்கள் இடைவிடாமல் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த அமலை நீங்கள் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். ஏன்னா நமக்கு ஒரு தொழுகையில் பதில் கிடைக்காவிட்டாலும் அடுத்த தொழுகையில் நமக்கு பதில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு தொழுகையில் மலக்குமார்கள் ஆமீன் சொல்லாவிட்டாலும் அடுத்த தொழுகையில் நமக்காக வானவர்கள் ஆமீன் சொல்லுவாங்க. அதனால தான் எப்போவுமே நம்ம வியாழக்கிழமையில் சொல்லக்கூடிய அமல்கள் 5 தொழுகைக்கு சேர்த்து தான் நம்ம சொல்லிட்டு வர்றோம். 5 தொழுகைக்கு பிறகும் செய்யக்கூடிய அமல்களை தான் நம்ம பார்த்துட்டு வர்றோம். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வாரமும் நமக்கு duaqabool ஆகக்கூடிய நேரத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான். எனவே அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். இன்றைக்கு சொல்லக்கூடிய அமல் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான அமல், ரொம்ப இலகுவான அமல் தான். நம்ம எல்லோருமே செய்யக்கூடிய வகையில் ஒரு சிறிய அமல் தான். இப்போது அந்த அமல்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இரண்டு அமல்களில் உங்களுக்கு எந்த அமல் செய்ய முடியுமோ செய்யுங்க, அல்லது இரண்டையும் சேர்த்து செஞ்சாலும் மிகவும் சிறப்பு. முதல் அமல் என்ன அப்படின்னா சூரா ஃபாத்திஹா. சூரா ஃபாத்திஹா அல்லாஹ் நம்மோடு பேசக்கூடிய ஒரு சூரா. இந்த சூரா நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு சூரா தான். இந்த சூரா அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கிறான், என்னுடைய அடியான் கேட்டால் நான் கொடுப்பேன் அப்படின்னு. எனவே இந்த சூறாவை தான் நம்ம ஓத போகிறோம். எப்படி அப்படின்னா 40 முறை ஓத போகிறோம் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும். ஆனால் நம்ம எப்படி ஓதணும் அப்படின்னா ஒவ்வொரு முறையும் நம்ம பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீமை சேர்த்து தான் ஓதணும். ஏன்னா பிஸ்மில்லாவே நமக்கு duaqabool ஆகக்கூடிய அம்சம்தான். இதை வச்சே நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. அதை நம்ம செஞ்சாலே நம்மோட தேவைகளை அல்லாஹ் கபூலாக்குவான். அப்படி இருக்கும்போது அல்லாஹ் வாக்களிக்கக்கூடிய சூறாவை சேர்த்து இந்த பிஸ்மில்லா ஓதும்போது கண்டிப்பாக அதற்கான சிறப்பும் நமக்கு கிடைக்கும். இன்னும் ரொம்ப வெகு விரைவாக நம்முடைய துவாக்கள் நமக்கு கபூலாகும். எனவே ஒவ்வொரு முறை நீங்கள் சொல்லும் போதும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்ல வர்ற அந்த மீமை அல்ஹம்துல சேர்த்து மில் ஹம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன், இப்படி தான் நீங்கள் 40 முறையும் நீங்கள் ஓதி முடிக்கணும்.
ஒரு முறை கூட நீங்கள் பிஸ்மில்லா சொல்லாமல் மறந்துடாதீங்க. இப்படி இன்றைக்கு மக்ரிப் தொடங்கி நாளை மக்ரிப் வரைக்கும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இடைவிடாமல் ஓதிட்டு வாங்க. இதுதான் முதல் அமல். இந்த அமலே நமக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான அமல் தான். இன்னும் எனக்கு கூடுதலாக வேணும், என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த 3 திருக்குர்ஆனுடைய திக்ரை நீங்கள் 33 முறை நீங்கள் ஓதுங்க. ஏன்னா எனக்கு எப்போதும் பெரிய தேவை அப்படின்னா நான் இந்த 3 திக்ருகளை தான் நான் ஓதுவேன். வெறும் 3 முறை தான் நான் ஓதுவேன். அதற்குள்ளேயே அல்லாஹ் தஆலா என்னுடைய துஆவை கபூலாக்கி தருவான். மூன்றுமே அவ்வளவு சிறப்பு. நபிமார்கள் ஓதியது இன்னும் அல்லாஹ் நமக்கு வாக்களிக்கக்கூடியது. இப்போது அந்த திக்ருகள் என்ன அப்படின்னா, முதல் திக்ரு இன்னமா அஷ்கு பசி வஹுஸ்னி இலல்லாஹ். இதனுடைய பொருள், என் துன்பத்தையும் கவலையையும் நான் முறையிடுவதெல்லாம் அல்லாஹ்விடம் மட்டும்தான். இந்த ஒரு வசனத்தை நபி யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவங்க மிகுந்த துன்பத்தில் இருக்கும்போது அவங்க ஓதுறாங்க. அவங்க ஒரு பார்வை தெரியாத ஒரு நபி. அவங்களோட வாழ்க்கையில் ஏராளமான கவலைகளை அவங்க பார்த்துருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவு மிகுந்த துன்பத்தில் இருக்கும்போது வயதாகி அவங்களுக்கு தலை முடியெல்லாம் நிறைத்து போச்சு. தன்னுடைய அருமை மகன் யூசுப் அலைஹி வஸல்லம் அவங்களும் சின்ன பிள்ளையிலேயே காணாமல் போயிட்டாங்க. பல வருடங்களாக அவங்க அழுது அழுது அவங்களோட கண்களில் கண்ணீருக்கு பதிலாக ரத்தம் தான் வருமா, அந்த அளவு அழுதுருக்காங்க. அதிகமாக அழுத நபியில் யாக்கூப் அலைஹி வஸல்லம் அவங்களும் ஒருத்தங்க. அப்படி மிகுந்த துன்பத்தில் இருக்கும்போது அவங்க ஓதிய திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். இந்த வசனத்தை நானும் மிகுந்த கவலையில் இருந்தேன் அப்படின்னா நான் ஓதுவேன். வெறும் 3 முறை தான் ஓதுவேன். அதற்குள்ளேயே அல்லாஹ் தஆலா என்னுடைய கவலைகளை நீக்கிடுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வசனத்தை நீங்கள் இன்றைக்கு 33 முறை தஸ்பீஹ் செய்யுங்க. உங்களுக்குள்ள எவ்வளவு கவலைகள் இருந்தாலும், எத்தனை பிரச்சனையில் நீங்கள் இருந்தாலும் இது போதும் உங்களுக்கு. அடுத்தது நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிய லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். வணக்கத்திற்குரிய நாயன் உன்னை தவிர வேறு யாருமில்லை, நீ மகா தூய்மையானவன், நிச்சயமாக நான் தான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன். இது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு திக்ரு தான். இந்த திக்ரில் இஸ்திக்ஃபாரும் இருக்குது, துஆ கபூலாகக்கூடிய அம்சங்களும் இருக்குது, அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தையும் இருக்குது. இந்த திக்ருக்கும் அல்லாஹ் சத்தியம் இடுகிறான். எந்த அடியார் இந்த வார்த்தையை கொண்டு துஆ கேட்டாலும் நான் கண்டிப்பாக தருவேன் அப்படின்னு. எனவே இந்த வசனத்தையும் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு 33 முறை ஓதிக்கோங்க.
அடுத்தது மூன்றாவது திக்ரு, ரப்பனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருர் ராஹிமீன். எங்கள் ரப்பே, நாங்கள் உன்னையே ஈமான் கொண்டோம், எனவே எங்களை மன்னித்து எங்களுக்கு அருள் புரிவாயாக. நீ அருள் புரிவோர்களிலெல்லாம் மிகச் சிறந்தவன். இந்த திக்ரு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஆனால் இது நம்மள பலருக்கும் தெரியாது இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு. இந்த திக்ருனுடைய பொருளை நீங்கள் கவனிங்க. இந்த திக்ருலையும் நம்மோட பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்கக்கூடிய இஸ்திக்பார் இருக்குது. இன்னும் அல்லாஹ் நம் மீது கருணை காட்டக்கூடிய அம்சமும் இதில் இருக்குது. ரஹ்மான் அப்படிங்கிற பெயரும் இதில் இருக்குது. அதனால் இந்த திக்கரை கொண்டு நம்ம எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் மறுக்காமல் தருவான். இதில் இருக்கக்கூடிய மூன்று திக்ருகளுமே ரொம்ப பவர்ஃபுல். கவலைகளை நீக்கும், துவாக்கள் உடனே கபூலாகும். இன்னும் நம்ம கேட்கக்கூடிய எல்லா துவாவையும் அல்லாஹ் கொடுப்பான். இன்னும் நமக்கு வாழ்வாதாரத்தை அதிகப்படுத்துவான். செல்வத்தில் நமக்கு குறையே வைக்க மாட்டான். இந்த மூன்று திக்ருமே அவ்வளோ பவர்ஃபுல். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இன்றைக்கு மகரீப்லேருந்து நாளை மகரீப் வரைக்கும் ஒவ்வொன்றையும் 33 முறை ஓதுங்க. இந்த திக்ரு உங்களோட வாழ்க்கையில் பல அற்புதங்களை ஏற்படுத்தும். நாளை ஜுமா முடிவதற்குள்ள, ஜுமாவுடைய இரவு முடிவதற்குள்ளே நீங்கள் அதை கண்கூடாக உணர முடியும். இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் இந்த மூன்று திக்ரையும் நீங்கள் விட மாட்டீங்க. அன்றாடம் நீங்கள் வெறும் 3 முறை ஓதுனீங்கன்னா போதும். ஏன்னா நான் எப்போவுமே துவா கேட்பதற்கு முன்பாக இந்த மூன்று திக்ருகளை வெறும் 3 முறை தான் ஓதுவேன். அதற்குள்ளேயே அல்லாஹ் என்னோட துவாவை கபூலாக்கி தருவான். ஏன்னா இந்த மூன்றுமே துவாக்கள் கபூலாகக்கூடிய அம்சம் பொருந்திய திக்ரு. எது வேணும்னாலும் நீங்கள் இந்த திக்ருகளை கொண்டு கேளுங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு சொல்லக்கூடிய 2 வஜீஃபாக்களுமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். இந்த நாளை நீங்கள் விட்டுறாதீங்க. இன்றைக்கு மகரீபில் தொடங்கி நாளை மகரீப் வரைக்கும் இடைவிடாமல் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே ஜுமா முடிவதற்குள்ள பதில் நிச்சயம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை செய்ய எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.